Muthuselvam weather man YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஆறு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கான தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் இன்றைக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது, மேலும் நாளையிலிருந்து தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பது பற்றியும், செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் சுமத்ரா அருகே சுழற்சி உருவாகி இருபத்தெட்டாம் தேதி தென்னிலங்கை அருகே அந்த சுழற்சி வருகிறது. அந்த சுழற்சியின் காரணமாக இருபத்தெட்டாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் கனமழை தொடங்குகிறது. என அநேக இடங்களிலுமே கனமழை தொடங்குகிறது. அதை பற்றியும், வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் அருகே சுமத்ரா தீவு அருகே வலுவான காற்று சுழற்சி உருவாகிறது. அந்த சுழற்சியும் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து மிக அதிகப்படியான மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் வருகின்ற காரணத்தினால் அதை பற்றியும், தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்காக அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களுடைய பட்டியலோடு இந்த வீடியோ என்பது தொடக்கப்படுகிறது. அதனால் வீடியோவை கூர்ந்து கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழையும், டெல்டா கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழையும் பதிவாகும். நேற்றைய தினம் சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய கனமழை என்பது வெளுத்து வாங்கியது. குறிப்பாக சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் வரையிலும் மழை பதிவாகிறது. மேலும் தமிழ்நாட்டில் வடகடலோரம் மட்டுமல்ல, சென்னை மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. இன்று முதல் தமிழ்நாட்டில் தென்கடலோர மாவட்டங்களிலிருந்து டெல்டா மாவட்டங்களிலிருந்து மழை தொடங்கி தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்க முடியும். விருதுநகர் மற்றும் மதுரை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று மட்டும்தான் இந்த ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்கள். நாளையிலிருந்து இந்த மழை பரவலாக இன்றைக்கு ஒரு பதினைந்து சதவீத இடங்களில் மழை இருக்கிறது அப்படின்னா நாளைக்கு ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது சதவீதம் முப்பத்தைந்து சதவீத இடங்களில் மழைப்பொழிவுகளும், இருபத்தி எட்டாம் தேதி நாளை இருபத்தி ஏழாம் தேதி முப்பத்தைந்துலேருந்து குறைந்தபட்சம் நாற்பது நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நாளை நாளை மறுநாள் இருபத்தி எட்டு குறிப்பாக தொண்ணூற்றி ஐந்து சதவீத விழுக்காடு இடங்களில் இருபத்தெட்டாம் தேதி தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு இருக்கும். இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் தமிழ்நாட்டில் நூறு சதவீத இடங்களிலும் மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக மானாவாரி பயிர்கள் செய்யக்கூடிய விவசாயிகள் கரெக்டாக இன்றைக்கி வந்து இன்னும் ஒரு இன்றைக்கி விதைக்கலாம், நாளைக்கு விதைக்கலாம், நாளை மறுநாள் விதைக்கலாம்.
மானாவாரி விவசாயம் செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் அநேக மாவட்டங்களிலும் இன்று அல்லது நாளைக்குள் பணிகளை முடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். விதைப்பு பணிகளாக இருக்கட்டும், அது மற்ற பணிகளாக ஏதாவது எந்த வகையான பணிகள் இருந்தாலும் சரியான காலகட்டம் இதுதான். ஆகையினால் இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்களிலும் மழையை நம்பி செய்யக்கூடிய அந்த மானாவாரி பயிர்கள் தாராளமாக நீங்கள் செய்ய தொடங்கலாம். அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா மானாவாரிக்கு மட்டுமல்ல, மேலும் என்னென்ன விவசாய பணிகள்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் தொடங்கிக் கொள்ளுங்கள். அறுவடை பணிகள் ஏதேனும் இருந்தால் அது இன்றோடு முடித்து கொள்ளுங்கள். நாளையெல்லாம் அந்த அறுவடை பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, செங்கல் சோலை உப்பளங்கள் பணிகள், அறுவடை பணிகள் மற்றும் மழையினால் என்னென்ன பணிகள்லாம் பாதிக்கப்படுமோ அந்த பணிகளை இன்றோடு செய்து முடித்து கொள்ள வேண்டும். மேலும் என்ன பணிகள் செய்ய வேண்டியிருந்தாலும் அதை இன்றோடு முடித்து கொள்ள வேண்டும். நாளைக்கு மேல் அதை செய்யலாம் முயற்சி பண்ணாக்க மழை இருக்கிறது, அதனால் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஆகவே புரிந்து கொண்டு விவசாயிகள் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து பதினேழாம் பதினான்காம் தேதிகளில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக அநேக மாவட்டங்களிலும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆக மழைகள் தொடர்ச்சியாக வருகின்ற காரணத்தினால் இன்னும் நான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்தே தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மழைப்பொழிவுகள் மழைகள் தொடர்ந்து வருகின்ற காரணத்தினால அதற்கு தகுந்தாற்போல் விவசாயிகள் விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இதில் சேலம் மாவட்டமாக இருக்கட்டும், திருப்பூர் மாவட்டமாக இருக்கட்டும், உடுமலைப்பேட்டையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டங்களாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியாக இருக்கட்டும், இப்படி தமிழ்நாட்டில் முக்கியமான பகுதிகள் மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, நாமக்கல், தருமபுரி, ஒசூர், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாதிரியான எல்லா தமிழ்நாட்டின் தருமபுரி உட்பட எல்லா மாவட்டங்களிலும் எந்த மாவட்டத்தையும் விடுபடாமல் முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் ஒன்றே ஒன்று அறிவுரை தான். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நல்ல மழை இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தில் ஓரிரு இடங்கள் மட்டுமே. இன்று இருபத்தி ஆறாம் தேதி, நாளை தினம் சற்று பரவலாக. நாளை தினம் பார்த்திங்கன்னா மத்திய மாவட்டங்களில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மாவட்டங்கள் தொடங்கி வட மாவட்டங்கள் வரையிலும் பரவலாக மழை இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி தென் உள் மாவட்டங்கள் தொடங்கி தென் தமிழகம் தொடங்கி வட தமிழகம் வரையிலும் பரவலாக கனமழை வெளுத்து வாங்கும். குறிப்பாக தென் மாவட்டங்கள் அந்த கோவில்பட்டி பகுதியிலிருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் எப்போது மழை நீண்ட காலமாக மழையே இல்லை அப்படின்ற மாதிரி கே கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையே இல்லை, அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து மழை இல்லை அப்படின்ற ஒரு கமெண்ட்ஸ் வந்தது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இருபத்தெட்டாம் தேதி தான் நம்ம மழை பெய்யும்னே சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களாக சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்து சிலர் வந்து சொன்னாங்க, நேற்று சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், சில இடங்களில் மழை பெய்வதற்கான, எங்கள் ஊரில் மழை பெய்வதற்கான அறிகுறியே தெரியல, வானம் வெட்ட வெளியாக இருக்கிறது. எப்பயுமே புரட்டாசி மாதம் மழையை பொறுத்தவரையில் இடிமழையாக தான் வரும். முதல்ல அந்த இடிமழைக்கு முன்கூட்டி அறிகுறியை காட்டணும்னு அவசியம் இல்லை. வெயில் நன்றாக அடித்தால் தான் மழை பெய்யும். ஆகவே மழை மேகமில்லை, மழை வருமா அப்படின்ற அந்த நம்பிக்கையை இது பண்ணிவிட்டு மழை கண்டிப்பாக இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நல்ல மழை இருக்கிறது. எப்படி anti clockwise circulation circulation வரும்போது தமிழ்நாட்டில் நல்லா ஈரப்பதமோட காற்று வரப்போகிறது. இதுக்கு முன்னாடி வந்த இது மாதிரியான சர்க்குலேஷன் எந்த அளவுக்கு மழையை கொடுத்தது அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இதுக்கு இந்த சிஸ்டமும் வந்து எந்த அளவுக்கு மழையை கொடுக்க போகிறது அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் குறிப்பாக தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலுமே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுலேருந்து பணிவன்போடு சொல்கிறது என்னென்னா, எல்லா விவசாயிகளுக்குமே ஒரு ஏற்ற காலகட்டம். எல்லாருமே தாராளமாக தங்களுடைய பணிகளை முன்னெடுத்து செய்யலாம். ஒரு சிறப்பான காலகட்டம். மேற்கு திசை காற்று இன்றிலிருந்து படிப்படியாக குறைய தொடங்கும். தமிழ்நாட்டில் தென்மேற்கு திசை காற்று குறைந்து தமிழ்நாட்டின் அடுத்தடுத்து இருபத்தி எட்டு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நிகழ்வுகள் உருவாக ஆரம்பிச்சிடும். கிழக்கு வங்கக்கடலில் சுமத்ரா அருகே குறிப்பாக இருபத்தி ஏழாம் தேதி அல்லது இருபத்தி ஆறாம் தேதி ஒரு காற்று சுழற்சி, இருபத்தி ஏழாம் தேதி இரவு, இன்றைக்கி கூட என்னையோட நாளை இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுழற்சி உருவாகி இருபத்தி எட்டாம் தேதி அந்த சுழற்சி தீவிரமாக இலங்கை அருகே வந்து குமரிக்கடல் அருகே தீவிரமாக அல்லது மிக அதை விட சற்று தீவிரமாக கடலுடன் இணைந்த சுழற்சியாகவே மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆகவே நாளை தான் மழை என்பது எந்த அளவிற்கு கொட்டி தீர்க்க போகிறது அப்படின்றது நாளை தான் தெரியும். ஏன்னா ஒரு சுழற்சி வருதுன்னா அது சாதாரணமாக போகாது. மழையை தென் மாவட்டங்களுக்கோ குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கோ அள்ளி கொடுத்த பிறகு தான் அது போகும். இந்த மாதிரி சுழற்சிகள் எப்பயுமே அப்படி தான் பண்ணும். முதல்ல வரும்போது சும்மா ஏதோ சொல்கிற மாதிரி சொல்லி கடைசியில் பெரிய மழையை கொடுத்துரும். அந்த மாதிரி தான் இப்போ டைம் வந்து கொஞ்சம் ஃபிக்ஸடாக நாளைக்கு என்னென்னு அப்டேட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த கன்வெக்ஷன்ஸ் இப்போ வெஸ்டர்ன் ரிலீஸ் வந்து அதிகமாக இருக்குது. தென்மேற்கு திசை காற்றின் வேகம் குறைந்த பிறகு தான் என் மாடல்ஸுடைய ஃபோர்காஸ்டிங் ஓரளவுக்கு கரெக்டாக வரும். அதனால் நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இன்னும் மழைப்பொழிவுக்கான வீரியம் தீவிரம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இன்று காட்டியதை விட நாளை சற்று கூடுதலாக மழை தீவிரமடைந்து காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே மழை நாட்கள் தான். மீண்டும் மீண்டும் சொல்வது, எந்த தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களையும் ஒதுக்கவில்லை. எல்லா தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் ப்ளஸ் புதுச்சேரி, காரைக்கால் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது எல்லா இடங்களும் உங்கள் பகுதியும் வரும், உங்கள் ஊரும் வரும். அதனால் உங்கள் ஊரும் சொல்லும்போது இதில் உங்கள் ஊரும் அடங்குகிறது என்பதை புரிந்து கொண்டு விவசாயிகள் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுமாறும், இலங்கை வாழ் தமிழர்கள் குறிப்பாக இலங்கைக்கு பொறுத்தவரையில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட சற்று அதிகமாகவே இருக்கும். இயல்பான அளவை விட மிக அதிகப்படியாக தான் இருக்கும் இலங்கையை பொறுத்தவரையில். அதனால் இலங்கையிலையும் தற்போதைக்கு பணிகளை தொடங்குவது நல்லது. விவசாய பணிகள் இப் தற்போதைய தொடங்குங்கள். இலங்கையில் ஏற்கனவே தொடங்கியிருப்பார்கள், இருந்தாலும் தற்போதைக்கு இந்த ஒரு காலகட்டம் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். குறிப்பாக வட இலங்கை பகுதிகளில் இன்றிலிருந்து பணிகளை தொடக்கலாம். ஆக தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.